வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலில் இலங்கைக்கான முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது நிகழ்வானது தமிழ்நாட்டின் கரையோரத்தை நெருக்கமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நெருக்கமாக அமையும் நாளை, அதாவது பத்தொன்பது இருபது தேதிகளிலே மிக நெருக்கமாக வடகடலோரம் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாக அமைந்து ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இறுதியில தெற்காந்திர பகுதிக்கு நகர்ந்து இது பல்வேறு மாதிரிகள் அது மியான்மர் வரைக்கும் போகும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் மியான்மருக்கு அருகே வருவது வேற ஒரு காற்று சுழற்சி, அது இது வேற ஒரு காற்று சுழற்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஆந்திர பிரதேசம் கடந்து மியான்மர் சுழற்சியோடு போய் இணைய போனாலும் இணைய போவதாக பல்வேறு மாதிரிகள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், கரை கடந்து போகும், செயலிழந்தாவது கரை கடந்து போகும், அல்லது ஆந்திர பிரதேசம் வரை போய் திரும்பி கரை திரும்பி வந்து you turn போட்டு திரும்பி வந்து தமிழ்நாடு வழியாக மேற்கு நோக்கி போகணும் தான் வாய்ப்பு இருப்பதாக தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எதுவுமே இன்னும் பருவமழையே முடியல, இன்னும் மூன்று நிகழ்வு இருக்கு. அதாவது இப்ப இருக்கிற நிகழ்வு ஆந்திர பிரதேச நோய் போய்கொண்டிருக்கிற காரணத்தினால இவ தமிழ்நாட்டின் வடகடலோரம் மட்டும்தான், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் மட்டும்தான் இந்த வலுவான காற்று இருக்கும். தெற்கே காற்று இருக்க வாய்ப்பில்லை மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடல் பகுதியிலையும். ஆனால் லட்சத்தீவு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி வர வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு தெற்கு புறமாக. இதனால இருபத்தி ஓராம் தேதி அது இலங்கைக்கு தெற்கு புறமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு பதினெட்டு, நாளை பத்தொன்பது, இருபது, மூன்று நாட்களுக்கு வேணா குமரி கடல்லையும் மன்னார் வளைகுடாவிலையும் மீன்பிடிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் திடீர் காற்றுகள் இருக்கலாம் என்பதனால இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தடை விதித்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் வடகடலோரம் கண்டிப்பாக வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கிறது கடலோர பகுதிகளில், வடகடலோரம், ஆந் தெற்காந்திர பகுதியில் எல்லாமே ஒட்டுமொத்தம் ஆந்திர பிரதேசம் மற்றும் வடக்கு கடலோர மாவட்டங்கள் டெல்டா வரைக்கும் கடலோரத்தில் காற்று இருக்கிறது. கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தோணி சரக்கு போக்குவரத்துக்கு மட்டும் ஓரிரு நாள் வாய்ப்பு வழங்கும். ஆனாலும் எச்சரிக்கையுடன் போயிட்டு வரணும். இருபத்தி ஓராம் தேதி அரபிக்கடல் நிகழ்வு வங்கக்கடல் நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஓராம் தேதி ஆக இந்த நிகழ்வு வங்கக்கடல் நோக்கி திரும்பும் பொழுது மீண்டும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இலங்கையோட சுற்றுவட்டார கடற்பகுதியில் காற்றோட வேகத்தை அதிகரிக்க செய்யலாம். அதனால் இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதே போல் ஆந்திரா செல்லக்கூடிய நிகழ்வு மீண்டும் தமிழ்நாட்டின் வட இலங்கை கரையோர பகுதிக்கு, தமிழ்நாடு மற்றும் வட இலங்கை கரையை ஒட்டிய பகுதிக்கு வரலாம். இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை மழை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். மீண்டும் திசை மாறி you turn போட்டு ரீஎன்ட்ரி கொடுப்பதற்கு வரலாம். இதனால காற்று மீண்டும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் தென்கடலோரம், மன்னார் வளைகுடா, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் காற்றோட வேகம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அது அப்படியே அரபிக்கடல் பக்கம் அதிகரிக்க செய்யும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இருக்கணும். இன்றைக்கி நாளைக்கு குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவிற்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் காற்று அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் வடகடலோரத்தில் இருக்கும், தெற்கு ஆந்திராவில் இருக்கும். இருபத்தி ஓராம் தேதி மண் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, இலங்கை தெற்கு பகுதிக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து காற்றோட வேகம் கொஞ்சம் கூடும். தமிழ்நாட்டின் கடலோரம் பாக்யலசிந்தி மன்னார் வளைகுடாவிலையும் கூறியிருக்கும் இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து. அடுத்தடுத்த நிகழ்வுகள் மாத இறுதி வரை இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருக்கணும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிகழ்வானது இலங்கைக்கு அளவான மழைப்பொழிவை கொடுத்து தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் பெரிய அளவிலே மழைப்பொழிவை கொடுக்காமல் இலங்கைக்கு மட்டும் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு விலகி சென்றிருக்கிற நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து இரண்டு நாட்களுக்கு தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்து பிறகு ஆந்திர பிரதேசம் போய் அது மீண்டும் வங்கக்கடலின் தமிழ்நாட்டின் கரையோரம், வட இலங்கை கரையோரம் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஏற்கனவே. வடக்கே போகாது, திரும்பி அரபிக்கடலுக்கு போகணும்னு. அடுத்தபடியா அரபிக்கடலுக்கு ஏற்கனவே சென்ற ஒரு நிகழ்வு திருநெல்வேலி தூத்துக்குடிக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கை கொடுத்துவிட்டு அரபிக்கடல் சென்ற நிகழ்வு மீண்டும் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து குமரிக்கடல் வழியாக மன்னார் வளைகுடாவிற்கு தெற்கு புறம் வழியாக இலங்கையோட தெற்கு புறம் வழியாக வங்கக்கடலுக்கு வர இருக்கு. அதுவும் மாத இறுதியில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் மீண்டும் திரும்பி தமிழ்நாட்டுக்கு வரும். இதன் காரணமாக இலங்கைக்கு வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு நாளைக்கு இலங்கையோட தென்மேற்கு பகுதியில், அதாவது காலி, கொழும்பு, ஹம்மந்தோட்டா பகுதியில் மழைப்பொழிவு இருக்கும் இன்றைக்கு நாளைக்கும். ஏன்னா தென்மேற்கிலிருந்து காற்று இங்கே வங்கக்கடலுக்கு வரும். அதாவது குமரிக்கடல் பகுதியிலிருந்து காற்று, மாலத்தீவு பகுதியிலிருந்து காற்று வந்து மழைப்பொழிவு கொடுக்கும். அப்புறம் அப்படியே ரெண்டு மூணு நாளைக்கு மழைப்பொழிவு விட்டு விட்டு அங்கங்கே கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நிகழ்வு இந்த இருபத்தி ஓராம் தேதி நிகழ்வு குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகும் பொழுது இலங்கைக்கு சற்று கனமழை, இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளுக்கு, குறிப்பாக தென் இலங்கை பகுதிக்கு கனமழை பொழிவை கொடுக்கும்.
பிறகு ஆந்திர பிரதேசம் சென்ற நிகழ்வு எந்த அளவிற்கு இலங்கைக்கு நெருக்கமாக வந்து மேற்கு நோக்கி பயணிக்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம். அது கடல் காற்று உள்ளே நுழைந்தால் வட இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் தெற்கே வந்து கடந்தால் இன்னும் கொஞ்சம் கொடுக்கும். அது ஒரு ஆய்வில் இருக்கிறது. நிகழ்வோட நகர்வு, விழைவோட திரும்புதல், நிகழ்வோட திரும்பி வந்து தமிழ்நாட்டின் கரையோரமாக வட இலங்கை கரையோரமாக எப்படி திரும்புது, எங்கே வந்து மேற்கு எந்த இடம் வரைக்கும் வந்து மேற்கு நோக்கி போகும், இவையெல்லாம் ஆய்வில் இருக்குது. அதனால் மழைப்பொழிவு இருக்கிறது. இந்த நிகழ்வு திரும்பி வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். அரபிக்கடல் போன நிகழ்வு தென்னிலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இந்த மாத இருபத்தி நான்காம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் அதற்கு பிறகும் கிறிஸ்துமஸுக்கு பிறகும் நிகழ்வு இருக்குது ரெண்டு மாத இறுதி நாட்களிலே. ஆக மழைப்பொழிவு இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை மட்டும் வேண்டும். நிகழ்வு வந்து முதல் நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு நேரடியாக. ரெண்டாவது நிகழ்வு வந்துச்சு இலங்கை மேலே அமர்ந்துட்டு தமிழ்நாட்டுக்கே மழைப்பொழிவு கொடுத்து இலங்கை குறைந்த அழுத்த பகுதியாக மாறிடுச்சு. இப்போ வந்த நிகழ்வு இலங்கைக்கு அளவான மழைப்பொழிவை கொடுத்துட்டு போயிடுச்சு. ஆனால் அதற்கு முன் ஃபெஞ்சல் புயல் வந்து இலங்கைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மோசமான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. ஆனால் இலங்கையோட தெற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, மேற்கு பகுதி, புத்தளம் போன்ற பகுதிகளுக்கு இன்னும் போதுமான மழை இல்லை என்பது உணர முடிகிறது. அவர்களுக்கு அவர்களுக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் அமையும். இந்த மாத இறுதிக்குள் அமையும். ஜனவரி மாத முதல் வாரம் முதல் ரெண்டு மூணு வாரத்துக்கு சிறு சிறு மழைகள் கொடுக்கும் நிகழ்வுகள் இருந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவு கோடையிலெல்லாம் இலங்கைக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழைப்பொழிவு இருக்கிறது, நிகழ்வு நகர்வு திரும்பி வரட்டும், யூட்டர்ன் போடட்டும், ரீஎன்ட்ரி கொடுக்கட்டும். அது எப்படிப்பட்ட வழித்தடத்தில் ரீஎன்ட்ரி யூட்டர்ன்லாம் போட்டு வருகிறது என்பதை பார்ப்போம். மழைப்பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கையுடன் இருப்போம். நன்றி.